ஒன்றுமே இல்லாத ஒரு கட்சி ஆரம்பித்து 6 மாதம் தான் ஆகுது, இந்த கட்சியில் எப்படி வர முடியும்னு கேட்குற நீங்கள் இருக்கும்போது பல வருடங்கள் 75 வருடம் 50 வருடம் கொண்டாடிட்டு இருக்கிற பொன் விழாவும் வெள்ளி விழாவும் கண்ட கட்சிகள் ஏன் பயப்படுது? உங்க கேள்வி என்ன? ஒன்றரை வருஷத்துல உங்களால் ஆட்சியை பிடிக்க முடியுமா, உங்களுக்கு கட்டமைப்பு இருப்பான்னு கேட்டீங்களா? அந்த கேள்விக்கு தான் நான் பதில் பேசிட்டு இருக்கேன். நீங்க பழசுக்கு போறீங்க, உள்ள வாங்க. இதுக்கு 2026 234 தொகுதி திமுக டெபாசிட் இழக்கும் நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? இந்த 234 தொகுதியில் இவங்க வச்சிருக்க அத்தனை பேர் காசு கொடுத்தா தான் பூத் வாலண்டியர். இங்க காசு கொடுத்துட்டு பூத் வாலண்டியர் ஆகிறதுக்கு ரெடியா இருக்கான். ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு. இதே இந்த திராவிட அரசியலில் இருக்கிற கட்சிகளாக திமுக அதிமுகவும் காசை கொடுத்து பூத் வாலண்டியர் உட்காந்து வைக்கணும். ஒரு நாளைக்கு 1000 ரூபா 2000 ரூபான்னு. அப்போ நீங்க ஜெயிப்பீங்கன்ற உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்க ஏன் பயப்படுறீங்க? நீங்க பயப்படுறதுனால தான் இந்த பிரச்சனை வருது. நான் தான் ஓப்பனாக கேட்டேனே, 8% வாங்கின கட்சியை பத்தி பேசவே இல்லை இது வரைக்கும். எலெக்ஷனே நிற்காத ஒரு கட்சியை பத்தி ஏன் பேசுறீங்க? வெளியில வேணா நாங்கள் சொல்லிக்கலாம், நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான், உள்ள யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்ற கதை தான் இவங்களும். வெளியில தெரியும் போது 40 தொகுதி ஜெயிச்சு நம்பர் 1ல நிற்குதுன்னு காமிச்சிக்கலாம். ஆனால் உள்ள என்னன்றது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு kamesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம். பிரதர் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், ரொம்ப நல்லா இருக்கேன்.
இது வரைக்கும் வந்து தாவேக்காவில் நிறைய நிகழ்வுகள்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போவும் இதுக்கு முன்னாடி நம்மளும் நிறைய வந்து பார்த்துருப்போம். ஆதவர்ஜுனா அவர்கள் டிவிகேவில் பொருளாளராக ஜாயின் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து பார்த்தோம். அந்த தகவல் உண்மையா? அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
அவங்கக்கிட்ட தான் கேட்கணும். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லாமல் இந்த ஸ்பெக்குலேஷன்ஸ்க்கெலாம் பேசுறதுல அர்த்தம் இல்லை. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலன்னு பார்க்கும்போது அது தேவைப்படாது. அதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா அந்த பொசிஷன் வந்து ஆதவர்ஜுனாக்கு உள்ள கட்சிக்குள்ளே வராரா வரலையான்லாம் எனக்கு தெரியாது. ஒருவேளை அவர் வராரு அப்படின்னா கூட அந்த பொசிஷன், அதாவது அந்த போஸ்ட் வருமானது எனக்கு டவுட்டு தான். ஏன்னா அங்கே இருக்கிறது வந்து வெங்கட் சார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பல வருடமாக விஜய் சார் கூடயே, விஜய் அண்ணா கூடயே பயணிச்சுக்கிட்டு இருக்கிறவர். அவர் ஒரு ஆடிட்டரும் கூட. ஸோ எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கஷ்டம்தான் பிரதர், இருக்க வாய்ப்பு இல்லை. பட் வேறு ஏதாவது வருவாரான்னு தெரில. வந்தாருன்னா வேறு ஏதாவது போஸ்டிங்காக இருக்குமே தவிர அந்த போஸ்டிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
ஓகே, விஜய் அவர்களுடைய பேச்சை வந்து தொடர்ச்சியாக கவனிக்கும் போது எப்படியாவது அந்த திமுகவினுடைய ஆப்பனண்ட் கட்சியாக வந்து டிவிகேவை கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. புத்தக வெளியீட்டாளர் பேசினதாக இருக்கட்டும், அதற்கு முன்னாடி மாநாடு ஸ்பீச், அடிக்கடி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, அதாவது கட்சிக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு மீட்டிங், இதை எல்லாத்துலேயுமே வரக்கூடிய செய்திகள்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக அந்த எண்ணத்தில் தான் அவங்க இயங்கிட்டு இருக்காங்களா?
திமுகவை தூக்கி போட்டு ஆட்சியை பிடிக்கணுன்ற எண்ணத்தில் தான் இயங்கிட்டு இருக்காங்க. திமுகவுக்கு எதிராலாம் கிடையாது. திமுகன்ற ஒரு அரசியல் கட்சி வரும் 26ல் தோல்வி அடையணும், ஜெயிக்கணுன்ற மைண்ட் செட்டில் இது பண்ணுறாங்க. இப்போ ஆரம்பித்து 3 மாதம் 6 மாதம் ஆகுது. 6 மாதத்துலேயே கிட்டத்தட்ட இரண்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. இரண்டாவது இடம் என்றதுனா கிட்டத்தட்ட எதிர்கட்சி மாதிரி ஆக்கிட்டாங்க. இன்னைக்கு எடுத்த சர்வேஸ்கள், குமுதம் ரிப்போர்ட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அவங்க வந்து ஈக்குவலைசிங்கில் இருக்காங்க. அப்புறம் ஒரு பாஜக தழுவிய ஒரு ஒரு நெறியாளராக இருக்கட்டும், இல்லைனா ஒரு ஒரு என்ன சொல்லலாம், ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட அது எல்லாருக்குமே தெரியும் அவர் யாருன்னு. அவரே ஒரு கருத்து கணிப்பு போட்டிருக்காரு. அந்த கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா திமுக அடுத்தது
நீங்களே சொல்றீங்க பாஜகவினுடைய அப்படி இப்படின்னு.
இல்லைங்க, நான் அதை புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுங்க. நான் எப்போவுமே
இல்ல இல்ல, பாஜகவினுடைய அப்படிங்கிட்டு சொல்றவங்க ஓகே, அவங்க
ஆதரவை மேக்சிமம் ஆதரவு தெரிவிக்கிறவங்க அவங்களே ரெண்டாவது பொசிஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல வரேன்.
ஓகே, உங்க சித்தாந்த எதிரினுடைய கட்சிக்காரவரே இரண்டாவது இடத்தை கொடுத்திருக்காங்க.
புரியுதுங்களா உங்களுக்கு? அவங்களே 25, ஆமாம் ஆமாம் ஓகேங்களா, 25% கொடுத்துருக்காங்க. சரி, யார் திமுக 31%, தவெக 25%னு கொடுத்துருக்காங்க. அப்போ இரண்டாவது இடம் வந்துட்டாங்க. இன்னொரு களத்துக்குள்ளே வரல. 31 25 6% தான் டிஃப்ரென்ஸு. களத்தில் வந்து இறங்கி அடித்தாருன்னா இந்த 31 அப்படியே 12ஆக போகும், பேலன்ஸ் மொத்தமும் இங்கே வந்துட்டு இவர் அடிச்சிருவாருன்ற நான் சொல்ல வரேன். அதுக்காக சொல்கிறேன். அப்போ எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நீங்கள் கேட்டீங்க இல்லையா இந்த இரண்டாவது இடம்னு. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு இரண்டாவது இடம் அவர் வந்துட்டார், he has reached. ஆனால் எண்ணம் இரண்டாவது இடம் இல்லை, முதல் இடமாக ஆட்சியை பிடித்து மக்களுக்கு நல்லது செய்யணுன்றது மட்டும்தான் விஜய் அண்ணாவோட குறிக்கோள்.
எப்படி பிரதர் இன்னும் மாவட்ட செயலாளர்களே இன்னும் சரியா நியமிக்கல, கட்சி ஒரு சரியான கட்டமைப்புல வரல, இருக்கக்கூடிய ஒரு 1.5 ஆண்டுகளை நம்பி ஆட்சியை பிடிப்போம் அப்படின்ட்டு வந்து சொல்றதுங்கிறது எந்த வகையில கரெக்டா இருக்கும்?
ஒன்றுமே இல்லாத ஒரு கட்சி ஆரம்பித்து 6 மாதம்தான் ஆகுது, இந்த கட்சியில் எப்படி வர முடியும்னு கேட்குற நீங்கள் இருக்கும்போது பல வருடங்கள் 75 வருடம் 50 வருடம் கொண்டாடிட்டு இருக்கிற பொன் விழாவும் வெள்ளி விழாவும் கண்ட கட்சிகள் ஏன் பயப்படுது? ஏன் பயப்படுது? என்ன ரீசன் அப்படின்னா, கண்டிப்பாக எப்போ ஒருத்தர் பயப்படுவார்?
பயப்படுதா?
எனக்கு தகுதியான ஒரு எதிரி வரும்போது தான் அந்த பயம் வரும். அந்த பயம் அதனால தான் அவங்க பேசுகிறாங்க.
முதல்வர் அவர்களுக்கு பயம் வந்துருச்சு.
கண்டிப்பாக இருக்குது. அதனால தான் அவர் சொல்கிறாரு, நேத்தி கட்சி ஆரம்பித்தவங்களாம் எனக்கு திமுக அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன் பேசுகிறீங்க? இவ்வளோ நாள் வேற ஒரு கட்சியை பற்றி பேசியிருக்கீங்களா? வேற ஒரு கட்சியை பற்றி நான் ஓப்பனாகவே கேட்குறேன். சீமானனை பற்றி இது வரைக்கும் முதல்வர் ஒரு தடவை கூட எதுவுமே பேசல. நாம் தமிழரை பற்றி எதுவுமே அவர் வாய் திறந்தது இல்லையே, யாருமே எதுவும் சொன்னது இல்லையே. udhayanidhi stalin ஏதாவது சொல்லியிருக்காரா? சொன்னதில்லை. வேறு ஏதாவது ஒரு கட்சி சொல்லியிருக்கா? சொன்னதில்லை. ஆனால் இதை நான் கம்பேரிசனுக்காக தான் சொல்கிறேன். அவங்கள வந்து நான் வந்து இது பண்ணுறதுக்காக நான் சொல்ல, அதை வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன். எந்த கட்சியை பேசுவாங்களோ தனக்கு நிகராக ஒரு கட்சி எதிர்த்து நிற்க வருதுன்னு. சார் ரொம்ப சிம்பிள் பிரதர். இந்த திமுக அதிமுகவோட ஆட்டம் ஏன்னா 234 தொகுதியிலையும் 64,800 பூத்து இருக்குது. இந்த 64,000 பூத்துக்கும் இவங்க கிட்ட மட்டும்தான் ஆட்கள் இருக்காங்கன்ற திமிரில் தான் இவங்க வந்து திமிருன்னே சொல்லுவேன். இந்த திமிரை தான் ஆட்டம், இவங்களோட ஆட்டம், புரியுதுங்களா? மற்ற கட்சி பார்த்தீங்கன்னா இப்போ பாமக எடுத்தால் அவங்க ஒரு பெல்ட்டில் இருப்பாங்க, விசிக எடுத்தால் அவங்க ஒரு பெல்ட்டில் இருப்பாங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு ஒரு கட்சி, தேமுதிக எடுத்தால் அவங்க ஒரு பெல்ட்டில் இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பெல்ட் இருக்கும். காங்கிரஸ் எடுத்தால் அவங்க ஒரு குட்டி பெல்ட்டில் இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருமே குட்டி குட்டியாக அந்தந்த இருக்கிற மற்ற கட்சிகள் எடுத்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் தமிழகம் ஃபுல்லாக இவ்வளோ இந்த 65,000 பூத்துகளுக்கு மேலே வந்து ஒரு பூத் வாலண்டியர்ஸ் வச்சுக்கிட்டு ஒரு கட்டமைப்பு இருக்கிற ஒரு ரெண்டே கட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக தான். அதுக்கு அடுத்தது இன்னைக்கு இருக்கிற மூணாவது கட்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா தவெக தான், புரியுதுங்களா? இவங்கெல்லாம் கட்சி வந்து கட்டமைப்பை உருவாக்கினாங்க.
இல்லை, 8% ஒருத்தர் இருக்காரு, அவங்க கண்ணுக்கே தெரிய மாட்டாரா?
பிரதர், இந்த 8% 10%லாம் அப்படி ஓரம் கட்டுங்க. அப்போ 25% இப்போ இருக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பேசலாம்?
எது 25%?
இவருக்கு கொடுத்துருக்காங்க இப்போ தாவேக்காக்கு எடுத்த எடுப்பு கொடுத்துருக்காங்க.
இல்லை, எலெக்ஷன் வரட்டும் பிரதர்,
நீங்கள் எலெக்ஷன் சரிங்க, நீங்கள் சொன்ன எலெக்ஷனே வரட்டுமே. வந்தோடனே ஆட்சியில் இருந்த திமுகவுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு 10% 10 லட்சம் ஓட்டை தூக்கி கொடுத்துட்டா கட்சி கவுண்டிங் ஆரம்பிப்பாங்க. எல்லாமே ஜீரோல இருந்தா ஆரம்பிக்க போறீங்க.
எடுத்ததை பேசுவோம்.
234 இருங்க, 234 2026ல 2020 இருங்க 2026ல இருங்க 2026ல நீங்க இப்ப 2026 பத்தி தான் பேசிட்டு இருக்கீங்க, முடிஞ்சது பத்தி இல்ல.
இல்லை, எடுத்ததை பேசுவோம். இல்லை, இப்போ 2024 தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி 8% ஓட்டு வாங்குனுச்சு.
இப்ப 26 தான் நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. உங்க கேள்வி என்ன? ஒன்றரை வருஷத்துல உங்களால ஆட்சியை பிடிக்க முடியுமா, உங்களுக்கு கட்டமைப்பு இருப்பான்னு கேட்டீங்களா? அந்த கேள்வி தான் நான் பதில் பேசிட்டு இருக்கேன். நீங்க பழசுக்கு போறீங்க, உள்ள வாங்க. இதுக்கு 2026ல 234 தொகுதி திமுக டெபாசிட் இழக்கும் நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? இருக்குமா இருக்காதா? வாய்ப்பு இருக்கா இல்லையா?
தேர்தல் வரட்டும்.
வாய்ப்பு இருக்கா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க. அது வருது, நடக்குது, நடக்கலாம், அப்புறம் வாய்ப்பு இருக்கா இல்லையா? இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு, இருக்குல்ல. யாருக்குனாலும் நடக்கலாம். அதிமுக ஆகலாம், திமுக ஆகலாம். நீங்க சொன்ன 8% கட்சி காணாம போகலாம், இல்லை 80% கூட வாங்கலாம். அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இருக்குல்ல அந்த வாய்ப்பு. அதை வச்சு நீங்க பர்முடேஷன் காம்பினேஷனில் பேசும்போது கண்டிப்பாக அது இருக்கு. அப்போ நாங்கள் அதை தான் சொல்றோம். இந்த 234 தொகுதிக்கும் ஒரு கட்டமைப்புக்குள்ள ஒரே மூணாவது பெரிய கட்சியாக தவெக இருக்கு. இவங்கெல்லாம் வந்து பண்ணாங்க. அவர் வருத்தத்துக்கு முன்னாடியே இந்த ஒரு 15 வருஷம் உழைச்சி இதை கொண்டு வந்திருக்காரு. அது ப்ரூவன். எப்படி ப்ரூவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12th 10th பசங்களுக்கு அந்த 234 தொகுதியிலிருந்து கூட்டி வந்து தான் கொடுத்துருக்காரு. எல்லாருக்கும் பரிசளிப்பு விழா கொடுத்தாருல, அது 234 தொகுதியில வந்தவங்க தானே. அப்போ அவங்க கட்டமைப்பு வச்சவங்க தானே கூட்டி வந்திருக்காங்க. அப்போ அங்கேயே ப்ரூவ் ஆயிடுச்சு இல்லையா? அந்த பயம்தான் இப்போ இவங்களுக்கு வருது. இதெல்லாம் தாண்டி இன்னொன்று அடுத்து வைக்கிறேன். இந்த 234 தொகுதியில் இவங்க வச்சிருக்க அத்தனை பேர் காசு கொடுத்தா தான் பூத் வாலண்டியர். இங்கே காசு கொடுத்துட்டு பூத் வாலண்டியர் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்கான். ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குது. இதே இந்த திராவிட அரசியலில் இருக்கிற கட்சிகளாக திமுக அதிமுகவும் காசை கொடுத்து பூத் வாலண்டியர் உட்காத்தி வைக்கணும். ஒரு நாளைக்கு 1000 ரூபா 2000 ரூபான்னு. ஆனால் இங்கே இருக்கிறவன் விஜய் அண்ணாவோட ரசிகர்கள், விஜய் அண்ணாவோட தொண்டர்கள், விஜய் அண்ணாவோட தோழர்கள், தாவேக்கால இருக்கிறவன் யாரா இருந்தாலும் சரி, தொண்டன் தோழனை விடு ரசிகனா இருக்கான் தெரியுமா? நான் கட்சியில் இல்லை பிரதர், ஆனால் ஒரு நாள் வந்து வேலை செய்யறதுக்கு இருக்கிற ஆள் கூட இருப்பான். நான் கொடுக்குறேன் 2000 ரூபான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நான் உட்கார ரெடின்றான். ரெண்டுத்துக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் இந்த டிஃபரன்ஸ். இந்த டிஃபரன்ஸும் இதுதான் பயத்தை உண்டு பண்ணுது அவங்களுக்குன்னு நான் சொல்ல வரேன்.
இப்போ ஒரு எலெக்ஷன் நடக்குது அப்படின்னா எல்லா கட்சியுமே ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தீங்கல்ல. ஆல்ரெடி அவங்க முன்னாடி என்ன ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு வேலையை ஒரு வேலிடான ஒரு பாயிண்டா எடுக்கப்படும்ல. அப்படி இருக்கும்போது DMK ADMK is fine, okay. அடுத்து ஒரு இடத்துல ஒரு 8% அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கும்போது அந்த கட்சியை நீ ஏன் கணக்கிலே எடுத்துக்க மாட்டீங்க அப்படின்ட்டு
ஏங்க டேட்டாவே நான் பேசலங்க, அந்த கட்சி கணக்குல இல்லை, நான் டேட்டாவே எடுக்கல. எல்லா கட்சிக்கும் ஜீரோ தான். 10 முறை நான் தேர்தலை சந்தித்த திமுகவா அதிமுகவா இருந்தாலும் ஜீரோல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். முதல் முறை சந்திக்க போற தவெக இருந்தாலும் ஜீரோல தான் ஸ்டார்ட் ஆகும். இவனுக்கும் முதல் ஓட்டு தான், இவனுக்கும் முதல் ஓட்டு தான். புரியுதுங்களா நான் சொல்றது? என்ன இது?
உங்களுக்கு அது முதல் தேர்தல், மற்ற கட்சிக்கு அது முதல் தேர்தல் இல்லையே.
இருங்க இருங்க. ஏங்க தேர்தல் எத்தனாவது தேர்தல்? காங்கிரஸ் இது வரைக்கும் 60 வருஷமா இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 40 தேர்தல் நடந்திருக்கலாம். அதனால அவங்களுக்கு வரதுக்காக இங்க சீனியர் அட்டின்ல இங்க கிடையாதுங்க. எல்லாருமே நம்பர் 1ல இருந்தாங்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா கான்செப்ட்? ஸோ எல்லோருக்கும் நம்பர் 1. 234 தொகுதி ஜெயிச்சு நிக்கலாம், 234 தொகுதி தோக்கம் டெபாசிட் இழக்கலாம் திமுக. இதுக்கான சாத்தியக்கூறுகள் ரெண்டுமே இருக்கு, அக்செப்ட் பண்ணிக்கிங்க. அதே தான் நான் இங்க சொல்றேன். இவங்களுக்கு ஒன்றும் ஸ்பெஷலாலாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து ஒரு சின்ன டேட்டா, இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, இப்படி வாக்கு வாங்கியிருக்காங்கன்ற ஒரு அனலைசைஸ் பண்ண டேட்டாவே தவிர வேற எதுவுமே கிடையாது. 25 இன்னைக்கு இருக்கிற கணக்கு எடுத்தீங்கன்னா, நான் அதிமுக எடுத்தீங்க அப்படின்னா 43% இருந்தாங்க, இன்னைக்கு 21% வந்துட்டாங்க. ஏன் அப்ப நீங்க சார் 43ல இருந்தாங்க, என்ன சார் நீங்க 20 பத்தி பேசுறீங்கன்னு கேட்க முடியாது. கூடும் குறையும் ஏறும் இறங்கும், புரியுதுங்களா? அது data, just a data. Election commission ஒரு டேட்டா இந்த மாதிரி போன எலெக்ஷன்ல வாங்கியிருக்கு, இந்த எலெக்ஷன்ல அதுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. புதுசு, எல்லாருமே ஃப்ரெஷ்ஷு, எல்லா கட்சியும் ஃப்ரெஷ்ஷு, தமிழ்நாடுல இருக்கிற கட்சியும் ஃப்ரெஷ்ஷாக தான் நிற்க போகுது. எங்களுக்கு ஒன்றும் சின்ன கட்சி அப்போ அவங்க அவ்வளோ பெருசுப்பா, அவங்க சின்னுண்டுப்பான்லாம் கிடையாது. அனைவரும் சமம் சட்டத்துக்கு நேர. எலெக்ஷன் கமிஷன் தாவாக்காவாக இருந்தாலும் சரி, தாயிக்காவாக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும், நாத்தாக்காவாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் ஒன்றா தான் பார்ப்பாங்க. எல்லாரும் ரேஸ் நடந்து தான் நிற்கணும். அவனுக்கு ஒரு 10 அடி முன்னாடிலாம் நிற்க வைக்க மாட்டான், ஏற்கனவே வாங்கிட்டான்ட்டுன்னு. எல்லாரும் ஒன்றா ஒரே லைன்ல இல்லைங்க, எல்லாரும் ஓடுங்க பார்ப்போம் தான் சொல்லுவான். அப்படிதான் இங்கே நடக்கும், புரியுதுங்களா? இதுல யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்றதான் இங்க இருக்கிற கேள்வி. அப்போ நீங்க ஜெயிப்பீங்கன்ற உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்க ஏன் பயப்படுறீங்க? நீங்க பயப்படுறதுனால தான் இந்த பிரச்சனை வருது. நான் தான் ஓப்பனாக கேட்டேனே, 8% வாங்கின கட்சியை பத்தி பேசவே இல்லை இது வரைக்கும். எலெக்ஷனே நிற்காத ஒரு கட்சியை பத்தி ஏன் பேசுறீங்க? உங்க பாயிண்ட்டுக்கே நான் வரேன். 8% வாங்கியிருக்காரு, சூப்பர், அண்ணன் படிப்படியாக கொண்டு வந்திருக்காரு. அவரோட உழைப்புக்கு ஈடிணையே கிடையாது. 100% நான் ஒத்துக்கிறேன். அந்த அளவுக்கு கொண்டு வந்தா சாதாரண விஷயம் கிடையாது.
வந்துட்டு திட்டுறாரு.
கொண்டு வந்து சார் அது வேற சார், நீங்க கேட்டதுக்கு நான் வைக்கிறேன்.
ஓகே,
திட்டுறாரு திட்டல அது வேற கணக்கு, அது வேற கொஸ்டின், அது வேற டாபிக். இதுக்குள்ள வருவோம். 8% வாங்கி ப்ரூவ் பண்ணியிருக்காருன்னு சொல்றீங்கல்ல, அந்த கட்சியை பத்தி இது வரைக்கும் என்ன அமைச்சரோ அந்த முதலமைச்சரோ இல்லை மற்ற திமுகவில் இருக்கிற யாரா பேசியிருக்காங்களா? பேசலை. ஆனால் எலெக்ஷனே ஃபைட் பண்ணாமல், எலெக்ஷனே இன்னும் உள்ளே வராமல், நீங்கள் சொன்ன கட்டமைப்பே இல்லாத ஆரம்பிச்சு 6 மாதம் கூட ஆகாத ஒரு கட்சியை பற்றி ஏன் முதலமைச்சர்லேருந்து எல்லா பெரிய அமைச்சர்களும் பேசுகிறாங்க? பேச என்ன காரணம்? என்ன காரணம்?
அந்த பயம்தான். ஏன்னா சார் இன்னைக்கு அவங்களுக்கு தெரியும், களத்தில் நிற்கிறாங்க, யாருக்கு ஓட்டு விழும் யாருக்கு ஓட்டு விழாது, யார் வெற்றி இலக்கு அடைய முடியுன்றது தெரியும் போது தான் அவனை எப்படிடா உடைக்கலான்ற போது அந்த பதட்டத்தில் ஆட்டோமேட்டிக்காக எல்லா கேள்விகளும் எல்லா பதில்களும் அவங்க இஷ்டத்துக்கு வரும். அதுதான் நடக்குது. அதனால தான் நான் சொல்ல வரேன்.
டிவிகே ரிலேட்டபிளான ஒரு கேள்விகள் திமுக சம்பந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட வந்து கேட்டோம் அப்படின்னா தவிர்த்துட்டு போவாங்க. சிஎம் அவர்கள் நீங்க சொன்னதே அந்த ஒரு விஷயத்த வந்து நேற்று தொடங்கினவங்கலாம் கட்சியை வந்து அழிக்க பார்க்குறாங்க, பேசுகிற பேச்செல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு ஒரு விஷயம் பார்க்கும்போது இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு பிறகு திமுக சார்ந்த அமைச்சர்கள்ட்ட கேட்கும்போது, எம்எல்ஏ கிட்ட கேட்கும்போது, துணை முதல்வர்கள்ட்ட கேட்கும்போது அவங்க வந்து ரொம்ப ஓப்பனாகவே விஜய் அவர்களுடைய பெயரை சொல்லி, கட்சியினுடைய பெயரை சொல்லி விமர்சனம் பண்றாங்க. மறைமுகமாக பேசிக்கிட்டு இருந்த ஒரு இடத்துல இருந்து நேரடியாக விமர்சனம் வைக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு வரும்போது இந்த மாதிரியான கருத்துக்கள் விமர்சனங்களை எப்படி பார்க்கறது?
பயம்தான், வேற மறுபடியும் இல்லை, எப்பவுமே பயம்தான்.
மறுபடியுமா
ரொம்ப சிம்பிளுங்க. இங்கே எப்படின்னா, நான் கிளாஸ் ஃபஸ்ட்டு அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான் வச்சுக்கிங்களேன், சூப்பர்ரா தம்பின்னு கை கொடுப்போம். எவ்வளோடா மார்க் வாங்கினேன்னு சொல்கிறான் வச்சுக்கேன், ஆனால் 38 மார்க்குன்னு அப்படின்னு சொல்கிறான் வச்சுக்கேன். ஒரு உதாரணத்துக்கு 38 மார்க் வாங்கி கிளாஸ் ஃபஸ்ட் வந்தால் அவனை பெருமையா கொண்டாடலாமா அவனை? ஆனால் அவனுக்கு கீழே தான் இன்னும் ஜாஸ்தி இருக்காங்கன்னு அர்த்தம். அது ஒரு பலகீனம், புரியுதுங்களா? அந்த மாதிரி இந்த 40 தொகுதி தாங்கள் ஜெயிச்சாலும் திமுக 40 தொகுதி ஜெயிச்சு, இது எதுக்கு நான் ஒரு கம்பேரிசனுக்காக வைக்கிறேன். ஃபஸ்ட்டு தான் 40 தொகுதி ஜெயிச்சு நம்பர் 1 இன்னைக்கு அவங்க. ஆனாலும் 38% உள்ள வாக்குகளை வாங்கி அவங்க இதில் பலவீனமாக இருக்காங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. 2019க்கும் எம்பி எலெக்ஷனுக்கும் 2024 எம்பி எலெக்ஷனுக்கும் நீங்கள் 23 நின்னாங்க, இப்போ 22 தான் நிற்கிறாங்க. ஒரு தொகுதி கம்மி இருந்தாலும் 22 தொகுதிகள் நின்று அவங்க வாங்கின வாக்கு எவ்வளோ தெரியும்ல? 11% கம்மி. அவங்க வாங்கின வாக்கு கிட்டத்தட்ட 11% வாக்குகள் கம்மியாக வாங்கியிருக்காங்க. இரண்டே இரண்டு தொகுதியில் மட்டும்தான் தெரிஞ்சுங்க, அவங்க நின்று இரண்டே இரண்டு தொகுதியில் மட்டும்தான் ஜாஸ்தி வாக்கு வாங்கியிருக்காங்க. பாக்கி எல்லா தொகுதியிலையும் அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்ச்செல்வன், தங்கத்தமிழ்ச்செல்வன் நின்ன இடத்துலையும், இங்கே வந்து வேலூரில் நின்ன கதிரானந்தம், இது ரெண்டும் மட்டும்தான் 2019 அவங்க வாங்கின வாக்கோட ஜாஸ்தி. பாக்கி எல்லா இடத்துலையும் 11 லட்சம் வாக்குகள் கம்மி ஓவராலில்.
கனிமொழி அவர்கள்
போன தடவை 2019 வாங்கினது 2024 கம்மியாக இருக்குது, கம்மியாக இருக்குது. என்ன நான் மொத்தமாக சொல்கிறேன், அவங்க வாங்கினவங்க 2 பேர், நீங்கள் இல்லைனாலும் 11 லட்சம் வாக்குகள் அவங்க வாங்கினது கம்மி. ஓவரால் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இங்கே வந்து இவர் வாங்கியிருக்காரு, நம்ம திருவள்ளூரில் வாங்கின காங்கிரஸோட இவர் இந்த சசிகாந்தும் இதில் வந்து நம்ம திருமா வாங்கினது இருக்குல்ல, இதெல்லாம் தான் ஜாஸ்தி. இந்த ரெண்டு இதில் எடுக்கும்போது இதுக்குள்ளெல்லாம் வர வேணாம். ஓவரால் 11 லட்சம் ஓட்டு 2019 2024 கம்மியாக இருக்குது.
ஓகேங்களா? அப்போ கிட்டத்தட்ட ஒரு தொகுதிக்கு 50,000 வாக்குகள் கம்மியாயிருக்கு. இதுதான். இது வந்து இப்போ இன்னும் இந்த 2 வருஷத்து போச்சுன்னா ஆன்டி இன்கம்பன்சி எடுத்திங்கன்னா இன்னும் பிரச்சனையாகும். இன்னும் இப்போ தான் விஜய் நான் உள்ளே வர்றாரு, அவங்களுக்கு அந்த அந்த 4 முனை போட்டியில் வரும்போது எவ்வளோ இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் அவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி பலகீனமானதுனாலையும் அவங்கக்கிட்ட அந்த ஒரு இது இல்லை, அந்த Power, பழைய Power தம்கிட்ட இல்லை, அந்த ஸ்ட்ராங்கான ஒரு பார்ட்டியாக நம்ம இல்லை. வெளியில் வேணால் நாங்கள் சொல்லிக்கலாம், ஏ நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான்ட்டு, உள்ள யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்ற கதை தான் இவங்களும் இந்த இடத்துல. வெளியில் தெரியும் போது 40 தொகுதி ஜெயிச்சு நம்பர் 1ல நிற்குதுன்னு காமிச்சிக்கலாம். ஆனால் உள்ள என்னன்றது அவங்களுக்கு கள நிலவரம் நல்லா தெரிஞ்சு தான் அந்த பயத்தில் டைரக்டாகவே இப்போ பேசி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் வரும் காலங்களில் இன்னும் பயங்கரமாக இருக்கும், இன்னும் எதிர்ப்பு ஜாஸ்தி தான் இருக்கும். எங்கே பார்த்தாலும் எதிர்ப்பு செய்வாங்க. எப்படியெல்லாம் வந்து ஒடுக்க முடியுமோ அடக்க முடியுமோ அதெல்லாத்தையும் செய்வாங்க. இது அரசியல். அவங்க ஏன்னா அவங்க அவ்வளோ ஸ்ட்ராங்காக யாரை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இல்லாதனால தான் அந்த பயம். அதுக்கு தான் நீங்கள் இவ்வளோ எதுக்கு கட்சி தலைவர் அண்ணாமலை தினம் ஒரு பேட்டி கொடுத்துட்டு தான் இருக்காரு அவங்கள பற்றி. எத்தனை இடத்துல அவங்கள பற்றி வெளியில் விமர்சனம் வருது, கடந்து போயிட்டு இருக்காங்கல்ல. இன்னைக்கு
டிஎம்கே 3 அப்படின்னு வைக்க போறதா சொல்லியிருக்காரு
வந்து இன்னி யாரு யார
அண்ணாமலை. டிஎம்கே ஃபைல்ஸ் 3 சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, அவர் எதை வேணாலும் வெளியிடட்டும். ஃபைல்ஸ் 1 ஃபைல் 2லாம் வெளியிடும் போது என்ன நடந்துச்சு? ஒன்றும் பெருசாக நடக்கலை. நான் என்னோட கேள்வி என்னன்னா, நீ எவ்வளோ புத்திசாலி, அண்ணாமலை அதி புத்திசாலி ஒத்துக்கிறேன், பரீட்சையில் பாஸ் பண்ணியா? இவ்வளோதான் என்னோட கேள்வி. புரியுதுங்களா? இவ்வளோதான் என்னோட கேள்வி. நீங்கள் ஃபைல்ஸ் வெளியில் விட்டீங்க, எத்தனை பேர் தூக்கி உள்ளே போட்டிருக்கீங்க, என்ன வாங்கி கொடுத்தீங்க தண்டனை? பா ஒரு அரசியல் புரட்சி பண்ணிட்டார்ப்பா தமிழ்நாட்டில், யார்ப்பா அந்த மனுஷன் அப்படின்ற மாதிரி. ஓகே, டாபிக் அவர் கிடையாது, அதனால் அவரை பற்றி பேச தேவையில்லை. நல்ல மேன், நல்ல புத்திசாலி தான். ஆனால் அவர் பரீட்சையில் இது வரைக்கும் பாஸ் பண்ணலன்றது மட்டும்தான் நாங்கள் பார்க்குறோம். சொல்கிற எனக்கு தகுதி இல்லைனாலும் விமர்சனமாக கேட்கும்போது நான் வைக்கிறேன் அந்த இடத்த. அடுத்த பாயிண்ட் இப்போ விஜய் சார், விஜய் நாக்கு வரேன். இந்த தவெக இருக்குல்ல, இந்த தாவேக்காவோட ஸ்ட்ராங் ஃபோர்ஸ் ஆஃப் யூத், அவங்களோட கட்டமைப்பு, இதுதான் எல்லா கட்சிக்குமே இருக்கிற பயம். புரிஞ்சுங்க, எல்லா கட்சிக்குமே இருக்கிற பயம். ஏன் வந்து அதிமுக ஒரு விமர்சனம் கூட விஜய் நான் மேலே வைக்கல? ஏன்னா அவங்க ஒரு கூட்டணி போட்டாங்கன்னா நான் ஜெயிச்சிருவேன். இப்போ அதிமுகவோட தவெக கூட்டணி போட்டால் வெற்றி உறுதி, அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா அப்படின்றதுக்காக அவங்க பார்க்குறாங்க. இதுவும் அதிமுக ஒரு சூழ்நிலைக்கு அப்புறம் இல்லை இது வராது, விஜயண்ணா வந்து தவெக வந்து அதிமுகவோட வந்து கூட்டணி போத்துக்கான சாத்தியக்கூறுகளே நின்று போயிடுச்சு, it's over அப்படின்னா அதிமுக சேர்ந்து அடிக்கும். புரியுதுங்களா? தனக்கு நண்பனாக இருப்பான்னு தெரிகிற வரைக்கும் எதிர்க்க மாட்டாங்க. எதிரியா ஆயிட்டான்னா எதிர்ப்பாங்க, விமர்சனங்கள் வரும். இவ்வளோதான் விஷயம். இதுதான் நடக்க போகுது. அதனால் நீங்கள் கேட்ட அந்த விமர்சனங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு போச்சு திமுகக்கு, நம்ம கூட கூட்டணியோ நம்ம கூட ஒரு நட்பு கட்சியாக வரப்போகிறது இல்லை அப்படின்றது. அப்போ ஆப்வியஸ்லி எதிர்க்க தான் செய்வாங்க, மேக்ஸிமம் என்ன முடியுமோ பண்ணுவாங்க. இதுதான் நான் சொன்னேன், திமுக ரொம்ப அப்படியே வந்து ஒரு பெரிய இதுவாக உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. இல்லை, அவர்கள் பலவீனமாகத்தான் இருக்கிறார்கள். 11 லட்சம் வாக்குகள் கம்மியாக இந்த வாட்டி வந்திருக்கு. இது வரும் 26ல் மேலும் அவர்களை பலவீனம் அடையும், அவர்களோட வாக்கு சதவீதத்தை இன்னும் குறைக்குன்றதுல மாற்றுக்கருத்தே கிடையாது.
இந்த ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய அந்த ஒரு விஷயத்துக்கு வரும் ஒரே கேள்வி, திமுக சைட்லேருந்து அவருக்கு ப்ரெஷர் இருந்துச்சா இல்லையா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக இருந்துச்சு.
அதனாலதான் அந்த இடைநீக்கம்.
அதனால தான் அந்த இடைநீக்கம்.
6 மாசத்துக்கு அப்புறம்
அது அவங்க தான் டிசைட் பண்ணும் என்னன்றது. நம்ம உட்கட்சி விவகாரங்கள் பற்றி நம்ம பேசவே முடியாது.
இல்ல, அந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடக்கல அப்படின்னா இந்த ஒரு சம்பவத்திற்கு வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம்ல, அதுக்காக தான் கேட்குறேன்.
அது யாருக்கும் எந்த ரைட்ஸும் கிடையாது. ஆமாம், அதுதான். இல்லை, இப்போ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் விமர்சனங்கள்லையும் எல்லா பத்திரிகையாளர் நண்பர்களும் அரசியல் விமர்சனங்களும் என்ன சொன்னாங்கன்னா, வந்து முதலமைச்சரை பார்க்கறதுக்கு வந்து இவருக்கு இது கேட்பார், அப்பாயின்மெண்ட் கேட்டதாகவும், திருமாண்ண நீங்கள் அவர் நீக்கினா மட்டும்தான் அவரை பார்க்க முடியும்னு சொன்னதாகவும், அதுக்கப்புறம் தான் அவர் போய் பார்த்ததாகவும், இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. அவர் நீக்காமல் போய் பார்த்துட்டு வந்து நீக்கியிருந்தா கூட அது வேற, புரியுதலா? அப்போது இந்த ப்ரெஷர் எந்த இடத்துல இருக்குன்னா, நம்ம விஜய் நான் சொன்னது உண்மை தானே, இங்கே ப்ரூவ் ஆகுதுல்ல. இப்போது அவங்களோட உட்கட்சி பிரச்சனை கரெக்டா? இப்போ ஆதவ் அண்ணா கிட்ட வந்து ஆதவ் கிட்ட வந்து அவங்க வந்து விளக்கம் கேட்கணும்னாங்க முதல்ல. அப்புறம் விளக்கமே வந்துச்சு, அவர் கொடுத்தா மாதிரியும் தெரியல, கொடுக்க முடியாது அவர் நீக்கியிருக்காங்க. என்ன சொல்றாரு, கட்சியில் வந்து இருக்கும் இந்த வந்து எதிர்மறையாக வேலை செஞ்சதுனாலையும் கட்சிக்கு வந்து ஒத்தாத கருத்துக்களை சொன்னதுனாலும்ன்றாரு. எனக்கு அதுலேயே வந்து முரண்படுறேன். உன் கட்சி கொள்கை தான் அந்த ஆள் பேசியிருக்காரு. விசிகாவோட கட்சி கொள்கையும் அவங்க பிரதான ஒரு ஐடியாலஜியை தான் அவர் எடுத்து வந்து மேடையில் பேசியிருக்காரு. அது தவறுன்னு சொல்லிட்டு அவர் வந்து எடுக்கிறதே வந்து எப்படின்றது எனக்கு தெரியல. அங்கேயும் அவர் சொல்லியிருக்காரு, கூட்டணி கட்சிகளுடன் ஒரு முரண்பாடை ஏற்படுத்தக்கூடியன்னு பேசியிருக்காரு. அப்ப என்ன அர்த்தம்? எனக்கு இதுல முரண்பாடு இல்லை, ஆனா என் கூட்டணி கட்சிக்கு இருக்கு, அதை தான் அவர் பேசிட்டாரு. அதனால தான் அவர் நான் நீக்க வேண்டிய சூழ்நிலை அந்த, அதாவது அவர் நான் தர்ம சங்கடமான சூழ்நிலை இருக்கேன் தம்பி, என்னால் ஒன்றும் பண்ண முடியல, தயவுசெய்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்ற ஒரு சொல்லாம சொல்லி தான் அவர் கட்சி விட்டு வெளியே நீக்கியிருக்காரு. இதுல எந்த மாற்று கருத்தும் மறுபடியும் கிடையாது. 100% எல்லாருக்கும் தெரியும். கைப்புண்ணுக்கு தேவை கைம்பொண்ணுக்கு தேவையில்லை கண்ணாடின்ற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அழுத்தத்தை கூட்டணி கட்சியின் அழுத்தத்தால் மட்டுமே திமுக ஆட்சி விசிகாலேருந்து ஆதவ் அர்ஜுன் திருமாண்ண நீக்கப்பட்டார்.
ஓகே, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.